திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோலென் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
செய்யும் தான் என் செய்யும் கோலென் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாலும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் என வந்து தோன்றிடினே.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் வரிசை பிரகாரம் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பாடல் 8.
கந்தர் அலங்காரம் எட்டாவது பாட்டு. எட்டாவது பாட்டு.
தினந்தோறும் விளக்கேற்றி வச்சு பாடுங்க. முடியாதவங்க சுலபமான முறையில் யூடியூப்பில் நிறைய பேர் கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் எல்லாம் போடுறாங்க. நானும் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். கேளுங்க, ஒரு முறைக்கு 10 முறை கேளுங்க. கேட்கறதுனால எவ்வளோ நேரம் முருகப்பெருமானை நம்ம நினைக்கிறோன்றது இருக்கும் மனசில். அது பாட்டுக்கு அது ஓடிக்கிட்டு இருக்கும். சிந்தனை எல்லாம் அவர் மேலே இருந்தால் நம்மளுடைய செய்கையும் நல்லாயிருக்கும். ஆகையினால் பூஜை பண்ணி விளக்கேற்றி வச்சு பாடுறவங்க பாடுங்க. தினந்தோறும் குறைஞ்சபட்சம் 1 மணி நேரம் 2 மணி நேரம் மௌன விரதம் இருங்க. இருந்தீங்கன்னா உங்களுடைய இஷ்ட சித்தி ஆகும். முருகன் சீக்கிரமாக உங்களுக்கு துணை செய்வார். திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், திருப்புகழ், 63 நாயன்மார்கள் வரலாறு, கந்தர் வந்து அபிராமி அந்தாதி அப்படிலாம் என்னன்னு எனக்கு தெரியாது. இப்போ 12 திருமுறைகளையும் பார்க்குறோம். நம்ம தெரியலனாலும் கேட்கவாது செய்யலாம் இல்லையா? கேட்டாவது பயனடையலாம். ஆகையினால எல்லாரும் விரும்பி பாருங்கள், கேளுங்க. இது தெரியாதவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதில் தெரிஞ்சவங்க குறை சொல்லி எதுவும் தடை செய்யாதீங்க. ஏன்னா செய்கிறவங்களுக்கு ஊக்கம் கொடுக்கணுமே தவிர குறை சொல்லக்கூடாது. வாங்க இப்போ நம்ம கந்தர் அலங்காரம் 8வது பாடலை பாடுவோம். நீங்கள் கொடுக்குற ஆதரவு மென்மேலும் பெருகணும். எனக்கு 2 நாளாக கோல்டு, வெள்ளிக்கிழமை உடம்பே ரொம்ப முடியல, ஃபீவரு, நிறைய கூழ் அது இதுன்னு கோல்டு ஆனால் எல்லா ஐட்டமும் சாப்பிட்டு அன்னைக்கு பூரா தொண்டை வலி, இருமல், அப்படியே உடலை முருக என்னை போட வச்சுட்டாரு. சரி வாங்க இன்றைக்கி நம்ம பார்க்கலாம்.
திருச்சிற்றம்பலம். ஒளியில் விளைந்த உயர்ஞான பூதரத்து உச்சியின் மேல் அழியில் விளைந்ததோர் ஆனந்தத்தேனை அனாதியிலே வெளியில் விளைந்த வெறும் பாழை பெற்ற வெறுந்தனியை தெளிய விளம்பிய வாமுகம் ஆருடை தேசிகனே. ஒளியில் விளைந்த உயர் ஞான பூதரத்து உச்சியின் மேல் அழியில் விளைந்ததோர் ஆனந்த தேனை அனாதியிலே வெளியில் விளைந்த வெறும் பாழை பெற்ற வெறுந்தனியை தெளிய விளம்பியவா முகம் ஆருடை தேசிகனே.
ஆருடை தேசிகனே.
இந்த பாடலுக்கான விளக்கம். அருட்பெரும் ஜோதியில் உண்டாகிய உயர்ந்த ஞானமாகிய மலையின் உச்சியிலே தனிப்பெரும் கருணையால் உண்டாகிய ஒப்பற்ற சிவானந்த தேனை மிகவும் பழைய காலத்திலேயே கட்டு நீங்கிய வெட்ட வெளியில் உண்டாகிய ஒன்றுமில்லாத ஒன்றை தன்னிடத்தில் பெற்றுள்ள தன்னந்தனிமையான நிலையை அடியேன் தெளிவடைந்து உய்யுமாறு உபதேசித்து அருளிய ஆறு முகங்களுடைய திருமுருகப் பெருமானே.
உண்டாகிய தனிப்பெரும் கருணையால் உண்டாகிய ஒப்பற்ற ஆனந்த தேனை பழைய காலத்திலேயே கட்டு நீக்கிய வெட்டவே நிலையை தெளிவடைந்து உய்யுமாறு ஆறு முகங்களை உடைய திருமுருகப்பெருமானே.
எவ்வளோ அருமையாக ஒரு கண்ட காட்சியை சொல்கிறார் பார்த்தீங்களா? நாம் உருவமாக கும்பிடும்போது தான் முருகர்னும் சிவனும் பார்வதினும் விநாயகர்னும் பெருமாள்னும் மகாலட்சுமின்னும் நாம் கும்பிட்றோம். இதெல்லாம் உருவ வழிபாடு. அந்த உருவ வழிபாடலுக்கு ஆற்றலை எங்கும் அருள்றார்.
மேல்
எங்கும் நிறைய எல்லாம் ஒன்று பரம்பொருள்.
பெருங்குது
அந்த ஒன்றாக இருக்கிறவன் தான் பல விதமாக நம்மளுக்கு அருள் பாலிக்கிறார். முருகராக பார்க்குறோம், வள்ளி தெய்வயானையாக பார்க்குறோம், விநாயகராக பார்க்குறோம், எல்லாமா பார்க்குறோம்.
அருட்பெருஞ்சோதி
அதெல்லாம் முடிஞ்சு போனோம்னா அந்த தனிப்பெரும் கருணையினாலே ஜோதி ஸ்வரூபமாக ஆதி அந்தம் இல்லா அருட்பெருஞ்சுடரா நாம் வெட்ட வெளியில் பார்க்கறது என்ன?
அருட்பெருஞ்சோதி
அது அந்த பாடலே இருக்குது, வெட்ட வெளி மேடையிலே சுட்ட சிவமானவனே அப்படின்னு சொல்லி. அந்த சுட்ட சிவம் ஜோதியாக தெரியும். அந்த எல்லா உருவமும் போய் அருவம் மட்டும்தான் இருக்கும். நாம் எதையும் பார்க்க முடியாது. அந்த நம்மளோட வந்து இருக்கணும்ன்றதுனால தான் உருவ வழிபாடாக நம்ம பண்ணுறோம். ஏன்னா அந்த ஜோதியெல்லாம் நம்மளால் நேரடியாக பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
பார்த்ததுக்கே பிரபுட தேவராஜனுடைய கண்ணு போயிடுச்சு.
கண்ணு போயிடுச்சு.
ஏன்னா அவ்வளோ, ஏன்னா ஊனக்கண்ணு, அருணகிரிநாதருக்கு ஞானக்கண்ணு, அவர் பார்க்கக்கூடிய சக்தி பெற்றவர். ஊனக்கண்ணால் நம்மளால் பார்க்க முடியாது, கண்ணு போயிடும். அந்த ஜோதி பிரகாசத்தை நம்மளால் அனுபவிக்க முடியாது. அந்த மாதிரி எனக்கில் கட்டு நீங்கிய வெட்ட வெளியில் உண்டாகிய ஒன்றுமில்லாத ஒன்றை தன்னிடத்தில் பெற்றுள்ள தன்னந்தனிமையான நிலையை அடியேன் தெளிவடைந்த உயுமாறு உபதேசித்து அருளிய ஆறு முகங்களுடைய திருமுருகப் பெருமானே.
உய்யமாறு அருமுகங்களுடைய திருமுருகப் பெருமானே.
எனக்கு இந்த அருட்பெருஞ்சோதியை காமிச்சு எனக்கு எல்லாம் உணர்த்துனீங்களே அப்படின்னு சொல்லி அருமையாக கேட்குறாரு. நாம் உருவ வழிபாடையே ஒழுங்காக பண்ணலை, நம்மளுக்கு எங்கேருந்து இதெல்லாம் கிடைக்கிறது? இதையெல்லாம் பாடி பயனடைவோம். வாங்க மறுபடியும் நம்ம கந்தர் அலங்காரத்தை இன்னைக்கு பாடலை பாடுவோம். ஒளியில் விளைந்த உயர் ஞான பூதரத்து உச்சியின் மேல் அழியில் விளைந்ததோர் ஆனந்த தேனை அநாதியிலே வெளியில் விளைந்த வெறும் பாழை பெற்ற வெறுந்தனியை தெளிய விளம்பிய வாமுகம் ஆருடை தேசிகனே. திருச்சிற்றம்பலம். இந்த அருமையான பாடலை தினந்தோறும் விளக்கேற்றி வச்சுட்டு பாடுங்க, கேளுங்க. உங்களுக்கு எல்லா வித நன்மையும் விளையும். இப்போ உங்களுடைய அன்பும் ஆதரவையும் கோரி உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.